தேடி வந்தோம்.
காமிச்சாது.
பேக் நல்லா இருக்கேன்னு காமிச்சேன், அப்படியே தொங்குச்சுனாங்க பாருங்கள், ஃபுல்லாக வருது, எல்லாமே வச்சுக்கலாம். பட் என்னென்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது, எனக்கு வேணான்ட்டேன்.
எடுத்துக்க எடுத்துக்கிட்டு பரவாயில்ல.
எடுத்துக்குவா. ஐயோ என்ன தர மனசு, என்ன இப்போல்லாம் அடிக்கடி ஹேண்ட்பேக் வாங்கி தர்றாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதை மாட்டுன்னு போனால் எப்படி இது சொல்லுங்கள்? அந்த காலத்தில் ஸ்கூலுக்கு மாட்டுன்னு போவோம்ல, இப்படி இப்படி தள்ள மாட்டுன்னு போவோம்ல, அந்த மாதிரி இது
அடுத்துமே திரும்ப
அப்படி தானே இருக்குது. ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நாளைக்கு நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன பொருள்லாம் வாங்க போகிறோம். அப்படியே நம்மளுக்கு பிடிச்சதே ஏதாவது வாங்க போகிறோம். அதை தான் இப்போ போயிட்டே இருக்கோம் கடைக்கு. என்ன ஒரே வந்து கிளைமேட் வந்து வெயில் அடிக்கும்னு பார்த்தா சூப்பரான ஒரு கிளைமேட், நல்லா மழை வந்து தூறல் போட்டு அப்படியே வந்து வெயிலெல்லாம் போய் சும்மா சில்லுன்னு ஒரு கிளைமேட்டில் போக போகிறோம். இந்த கிளைமேட்டில் போய் என்ன வாங்க போகிறீங்க அப்படி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நாளைக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும், செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ் வாங்கணும், அவளுக்கு வந்து சின்ன சின்னதாக பொருள்லாம் கொடுத்து அனுப்பணுமா, அது எல்லாத்தையுமே நான் கொடுத்து அனுப்புறதுக்கு வாங்கி வச்சுக்கணும். என்னதான் வந்து பசங்க ஆல்ரெடி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா கூட இந்த லீவு முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகிற அந்த நாள் வந்து எப்போவுமே ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிற ஒரு பயமே இருந்துகிட்டே இருக்கும்ல. அதுவும் இல்லாமல் நம்ம லட்சுக்கு வந்து இன்னமும் யூனிஃபார்ம் தரல, நெக்ஸ்ட் வீக் தராங்க. அது வரைக்குமே வந்து கலர் ட்ரெஸ்ஸாக தான் போக போகிறாங்க. ஒரு ஒரு நாளும் நம்ம ட்ரெஸ் பண்ணி அனுப்ப போகிறோம். அது வேறு நம்மளுக்கு ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். சரி ஓகே, சுஜனுக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. ஒரு பேண்ட் ஷர்ட்டை மாட்டணுமா, ஒரு ட்ரௌசரை போட்டோமான்னா அவர் ஜம்முன்னு போயிடுவார். போகலாமா வாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட் போக போகிறோம், தேவையான திங்ஸ் வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி வாங்க போகிறோம், எல்லாமே வாங்கிட்டு வர போகிறோம். போகலாமா? கிளம்பி ஒரு 10 நிமிஷம் கூட இல்லைங்க, அதுக்குள்ளே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னா, மழை நிற்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். சப்போஸ் மழை ரொம்ப வரா மாதிரி இருந்ததுன்னா இந்த வண்டி மேலே ஏறி உட்காந்து கொஞ்சம் நனையாமல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். அம்மாவும் குழந்தையும் போகிறாங்க பாருங்க. பையன், பொண்ணு கிடையாது. ஆனால் வந்து இது வந்து ரொம்ப அடிப்பட்ட வண்டியாக இருக்குது.
காலைல சரியான வெயில்.
நம்ம ஏறி உட்காந்து எங்கேயாவது ஒன்றி கிஞ்சி போயிட்டு அது வேறு இங்கே இருக்கிறவங்க யாராவது பார்த்துட்டு நம்ம தான் ஓச்சோன்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு குத்துற போகிறாங்கன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இருந்தாலும் நம்மளை காப்பாற்றிக்க ஏறி உட்காந்து
நீங்கள் உட்காந்து ஏதாவது வச்சு உள்ளே போட்டேன்னா
உட்காரலாம் மாட்டேன் நான், அவ்வளோ வெயிட்லாம் கிடையாது. காலையில் அடித்த வெயிலுக்கு ஐயோ மழையே இந்த வாரத்தில் ஃபுல்லாக மழையே வராது போல இருக்குதுன்னு நினச்சோம். ஆனால் பார்த்தா சாயந்தரமே மழை வந்துச்சு. அதுவும் வந்து மெலிஸ் மெலிசான மழைலாம் கிடையாது, ஒரு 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 மழையும் இவ்வளோ தடியில் இருக்குது. அதை பொட்டு பொட்டு பொட்டுன்னு அங்கேருந்து வரத்துக்குள்ளே 10 பொட்டு வாங்கிட்டு வர்றாரு. கனவெல்லாம் அப்படியே நனவாக மாறும்னு பார்த்தா நடக்காமல் போயிடும் போல். நிறைய பிளான் பண்ணுவேன், அந்த இது வாங்கலாம் அது வாங்கலாம்.
வீட்டுக்கு போயிடலாமா?
நான் என்ன சொல்ல, சூப்பர் மார்க்கெட் உள்ளே போய்ட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா மழையே தெரியாது. அது வந்து மழை வந்தானே வெயில் அடிச்சானே உள்ளே போயிடலாம், சூப்பர் மார்க்கெட் உள்ளே போயிடலாம் ஃபஸ்ட்டு.
சரிவா.
ஆக மொத்தம் ஷாப்பிங் விட மாட்டேன்.
நாளைக்கு ஸ்கூலு ஸ்நாக்ஸ் இல்லை செய்கிறதுக்கு.
ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்.
நீங்கள் வாங்கி தர ஸ்நாக் எப்பவுமே வந்து கடையில் விற்கிற பொருள்லாம் வாங்கி தரக்கூடாது. செஞ்சு கொடுத்து அனுப்புறது தான் நல்லது. அது செய்யணும், இல்லை ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்கணும். ஃப்ரூட்ஸ் வந்து ஒரே ஒரு ஃப்ரூட் வாங்கினா ஒரே நாளைக்கு 3-4 ஃப்ரூட் வாங்கிடுவார். இன்றைக்கி ஒரு நாள் போடுவோமா, அடுத்த நாள் போகிறதுக்குள்ள அதை அழுகி போட்டு தூக்கி போட்டுருவோம். இப்படி தான் எனக்கு இது. அதனால் ஒரு ஃப்ரூட் போதும். ஒரு நாள் ஃப்ரூட் போடணுமா, அடுத்த நாள் வந்து ஏதாவது செஞ்சு அவிச்சு கொடுக்குறது அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். அடுத்த நாளைக்கு வேறு ஃப்ரூட் செய்யலாம். அதை விட்டுட்டு ஒரே ஃப்ரூட்டை செஞ்சு கொடுக்குறதெல்லாம் இவர் எப்படின்னா 1 கிலோ மாதுளை பழம் வேணான்ட்டாருனா டெய்லியும் மாதுளை பழம் குழந்தைங்க வெறுப்பாயிட்டு எனக்கு மாதுளை பழமே பிடிக்கலான்றுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவார். நம்ம அப்படிலாம் கிடையாது. ஒரு மாதுளை பழம் ஒரு நாளைக்கு அவ்வளோதான், அதோட விட்டுறணும். அடுத்த நாள் வேறு பழம் போடணும், இல்லைன்னா வேறு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க அழுத்து போகிற அளவுக்கு பண்ணக்கூடாது. ஆனால் நான் இனிமேல் முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வெயில் காலமாக, மழை காலம் வரத்துக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு வாரம் 2 வாரம் இருக்கும். அது எவ்வளோ எப்போ வரும்னு தெரியாது மழையை. ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நான் ஜூஸ் போட்டு சின்னதாக ஒரு டின்னில் கொடுத்து அனுப்பலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், லெமன் ஜூஸ், அந்த மாதிரி எனர்ஜியாக இருக்கிற ஜூஸ் தான் கொடுக்க போகிறேன். நான் வந்து இந்த சும்மா வந்து போட்டு கொடுக்குறதுலாம் கிடையாது. தான் நெல்லிக்காய் ஜூஸ், என்ன ஜூஸ் சொன்னேன், லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் இந்த கிரேப் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ்லாம் பால் ஊற்றணும்.
லெமன் ஜூஸ்.
அதெல்லாம் பசங்க குடிக்க மாட்டாங்க. அதனால எதுலலாம் பால் மிக்ஸ் பண்ணாமல் இருக்கோ அதிலலாம் கொடுக்கலாம். வாட்டர் மெலான் சீசன் முடிஞ்சு போச்சு போல், டேஸ்ட்டே இல்லை இப்போலாம் வர வாட்டர் மெலான். இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சக்கரை போடணுன்னுவாங்க, அதனால் அதுவுமே கட் ஆகிடும். ஸோ வந்து ஹெல்த்தியானதாக கொடுக்கணும். என்ன மாடு நம்மளை நோக்கி வருது? மாடு பாவம் ஏதாவது போஸ்ட் இருக்குமான்னு தேடுது சாப்பிட்றதுக்கு.
போனா பாவம்.
ஏ அது கம்பல் குத்தி இருக்காங்க பாரு, காது குத்தி. கவர்மெண்ட் மாடு, கவர்மெண்ட் மாடு.
ரொம்ப போமா
நம்மளுக்கெல்லாம் மாடே கொடுக்கல, ஏன் நம்மளுக்கெல்லாம் மாடே கொடுக்கலன்ற சிரிக்கிறாரு.
மாடு தான்.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. ஒரு மாடு இன்னொரு மாடை தான் கல்யாணம் பண்ணிக்கும், மனுஷனை கல்யாணம் பண்ணாது மாடு. ஏறுங்க. என்ன ஏதாவது சொல்கிறார். இப்போ வந்து அவங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா நம்ம லட்சுக்கு? அவங்களுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, சார்ட் வந்து A4 sheet சைஸில் 2 சார்ட்டு, க்ளூ, இந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம் கேட்டிருக்காங்க. லட்சு வந்து நான் படித்து காமிச்சு பாருங்க, அன்னிலேருந்து அந்த 2 நாளாக அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. போனீங்களா சிசர் வாங்கணும், போனீங்களா ஃபெவிக்விக் வாங்கணும், இதெல்லாம் நீங்கள் வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக தான் நம்ம வாங்க போகிறோம். இப்போ வந்து இந்த கூட்டத்தை நிறைய கூட்டம், இன்றைக்கி சண்டேன்றதுனால செம்ம கூட்டம் வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம என்ன வாங்கணுன்றதை மட்டும் தான் காட்ட போகிறோம். இது வந்து ஃப்ரெண்ட்லி சிசர், இதை தான் வாங்கணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதனால் அது ஒன்று வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து க்ரையான்ஸ் வாங்குறேன், நான் வந்து இல்லை எனக்கு கலர் பென்சில் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து சரியாக டார்க்காக அடிக்க மாட்டேங்குது, அதனால் எனக்கு கலர் பென்சில் போதும்ட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபெவிஸ்டிக்கு, ஃபெவிகால் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். இது வந்து ஹஸ்பண்ட்க்கு நான் வாங்கின பென்னு, உட்டு பென்னு, ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 சார்ட் வாங்கிட்டேன். சுஜனுக்கு ஒரு ஃபைல் வாங்கியாச்சு. இவ்வளோ தான் வாங்குறதுக்கு இவ்வளோ தூரம் தேடி வந்தோம்.
அவ பேக் காமிச்சாது.
பேக் நல்லா இருக்கேன்னு காமிச்சேன், அப்படியே தொங்குச்சுனாங்க பாருங்கள், ஃபுல்லாக வருது, எல்லாமே வச்சுக்கலாம். பட் என்னென்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது, எனக்கு வேணான்ட்டேன்.
எடுத்துக்க எடுத்துக்க.
எடுத்துக்குவா. ஐயோ என்ன தர மனசு, என்ன இப்போல்லாம் அடிக்கடி ஹேண்ட்பேக் வாங்கி தர்றாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதை மாட்டுன்னு போனால் எப்படி இது சொல்லுங்கள்? அந்த காலத்தில் ஸ்கூலுக்கு மாட்டுன்னு போகல, இப்படி இப்படி தள்ள மாட்டுன்னு போகல, அந்த மாதிரி இது அப்படி தானே இருக்குது. நான் படிக்கும்போது மாட்டியிருக்கேன், நீங்கள் மாட்டிருக்கீங்களா? ஆ, எல்லோரும் மாட்டியிருப்பாங்க, நான் மாட்டின்னு போயிருக்கேன். அது வேறு டங்கு டங்குன்னு பின்னாடி அடிக்கும். வேறு பேக் எதுவும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. சரி வாங்க, நம்ம அடுத்தது வந்து முதல்ல குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையானது முடிப்போம். அப்படி வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க குட்டி குட்டியாக சங்கிலி வச்ச மாதிரி, அந்த மாதிரி வாங்கிட்டாங்க. டெக்கரேட்டிவ் ஐட்டம் வாங்கணும். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் வாங்க போகிறோம், ஸ்நாக்ஸ். ஆனால் சின்ன வெங்காயம் வந்து குழம்புக்குங்க, சின்ன வெங்காயம்லாம் கணக்கு கிடையாது, ஸ்நாக்ஸ்னால் தனி. வந்து இது வாங்கலான்னு பார்த்தோம், ஆனால் வந்து பழமா இல்லையே. ஏம்மா இப்போ வந்து ஸ்நாக்ஸுக்கு அன்னாச்சி பழம் எடுத்தாச்சு, ஓகேவா? இப்போ வந்து வெங்காயத்தை இதெல்லாம் வாங்குறோம் தான் பேர், செய்யவே மாட்டுறேன். சும்மா ரெண்டு தான் தேவைப்படுது, ஒன்று மட்டும் உருவிக்கிட்டா கண்டுபிடிச்சிருவாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம், இது எடுத்தாச்சு. நெல்லிக்காய் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாமா? மார்க்கெட்டுக்கு போகணும், எல்லாமே வாங்கணும். இது பத்தாததுக்கு நம்ம சமையலுக்கு தேவையானதையும் வாங்கணும். ஆனால் அதெல்லாம் எங்களால் காட்ட முடியல, கூட்டம் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. அதை வாங்கி முடிச்சுட்டு பில்லெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே நம்ம நேராக ஜூஸ் குடிக்க தான் வந்துடும். நம்மளும் எவ்வளோ நேரம் தான் நின்றுனே இருக்கிறது. சும்மா ஒரு பேச்சுக்கு ஜூஸ் கேட்டால் இவ்வளோ பெரிய ஜூஸை வாங்கி கொடுத்துட்டு குடிச்சிட்டு இனிமேல் நான் ஜூஸே கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார் போல். ஆனால் ஒன்று, இதுலேயே நாங்கள் எங்கள் ஃபேமிலியே குடிச்சிருவோம். நான், என் ஹஸ்பண்டு, குழந்தைங்க எல்லாருமா சேர்ந்து குடிச்சிருவோம். இப்போ வந்து நான் மட்டும் இதை ட்ரை பண்ண போகிறேன், குடிக்க முடியுதா இல்லையான்னு. இது என்ன ஜூஸ்னால் கிரேப் ஜூஸ். புளிக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஆஃபீஸில் வந்து ப்ராஜெக்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, ஒரு வாரம் ரெண்டு வாரம் உட்காந்து அந்த ப்ராஜெக்டெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஷீட் போடணும். ப்ரௌன் ஷீட் போடல, நாங்கள் வந்து கிளாஸ் ஷீட் வாங்கியிருக்கோம், அதை தான் போட போகிறோம். அதை போட்டுட்டு பேக்கில் எடுத்து எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் தேடி கண்டுபிடிச்சி இந்த ஒரு மாதத்துல அதெல்லாம் எங்கே வச்சேனே தெரில, தேடி இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சி வைக்கணும். அப்படியே வந்து அவங்களுக்கு நாளைக்கு தேவையான போட்டு போகிற ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வைக்கணும். அப்போ தான் வந்து டக்குன்னு அவங்க கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் பண்ணிடணும். சரி ஓகே, இப்போ குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஆஃபீஸ் போகலாம், ஓகேவா? செம்மையாக இல்லை ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. இது குழந்தைங்க கூட வரும்போது சாப்பிடவே முடியாது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கின்னு அவங்கக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்கணும், வச்சு இரு ஒன்று டேஸ்ட் பண்ணி தரேன், டேஸ்ட் பண்ணிட்டு தரேன்ட்டு. இப்போ நிம்மதியாக சாப்பிட்லாம். இருந்தாலும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது குழந்தைங்க வரலன்ட்டு.
ஆனால் அவங்க நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க.
அவங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டாராம், அதனால பரவாயில்லன்ட்டாரு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த மாதிரி சாப்பிட்டேன்.
என்னடா சாப்பிட்ட?
நானா பானிபூரி எடுக்க முடியல, கூட்டம் அள்ளுதாங்க. நம்ம சூப்பு கடைக்காரன் இருந்தால் அங்கேயே ஒரு ரவுண்ட் போயிருப்போம். சூப்பு கடைக்காரன் எனக்கு லீவு, அதனால தான்.
நல்லா பண்றீங்க மேடம், சாப்பிடுங்க மேடம்.
நடுவில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்ததுனால நம்மள வீடியோ எடுக்கல.